அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Lesson 28 page number 56 நம்ம பார்க்க போகிறோம். வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قالوا طيرنا قالوا طيرنا. எங்கெல்லாம் ஷதக் இருக்கோ அங்கே நல்லா அழுத்தி படிக்கணும். இங்கே ரெண்டு அலீஃப் வந்துருக்கு பாருங்கள் இடையில, அது வந்து சும்மா டம்மி. இந்த லூவை கொண்டு போயிட்டு இந்த துவா ஷத்தகுக்கு முன்னாடி இத்து ஒன்று, துவா ஒன்று இங்கே இருக்குது. டோட்டலாக ரெண்டு லெட்டர்ஸ் இருக்குது. அப்போ வந்து இந்த லூவை கொண்டு போயிட்டு இந்த துவா கூட சேர்த்து காலு தொய்யர்னா அப்படின்னு படிக்கணும். ஓகேங்களா? ஷஜரத்த ஸக்கூம் முஹில்லி ஸைதி முஹில்லி ஸைதி. இந்த அலிஃபு டம்மி, இந்த லீயை கொண்டு போயிட்டு இந்த சுவாதுக்கு முன்னாடி, இந்த சுவாக்கு முன்னாடி ஒரு இஸ் இருக்குது. இங்கே ஷத்தஹ் வந்ததால் ஒரு இஸ் இருக்குது, அதில் கொண்டு போயிட்டு லிஸ்ஸொய்தி அப்படின்னு சேர்க்கணும். ஓகேங்களா? ஹுவ ரஸாக் ஹுவ ரஸாக் லயுவல்லுன்னல் அத்பார் லயுவல்லுன்னல் அத்பார் இன்ன ஸம்அ இன்ன ஸம்அ பின்னஃப்ஸில் லவ்வாம பின்னஃப்ஸில் லவ்வாம வர்ரப்பானியூன். இப்படி சுக்குன் வச்சு நம்ம முடிச்சுக்கலாம். வர்ரப்பானியூன் உம்மியூன் உம்மியூன் பஅது ஸய்யார பஅது ஸய்யார இல்லீயின் இல்லீயின் அன தவ்வாபுர் ரஹீம் அன தவ்வாபுர் ரஹீம். மஸ்ஸன்னல்ல மஸ்ஸன்னல்ல. இங்கே அடுத்தடுத்து மூணு ஷதக் வந்திருக்கு, அதனால் கொஞ்சம் கவனமாக நம்ம பார்த்து படிக்கணும். ஜெயன்னஸ்ஸ ஜெயன்னஸ்ஸ லயமஸ்ஸன்னல்ல الذين كفروا لا يمسن الذين كفروا لا يمسن الذين كفروا منهم عذاب منهم عذاب منهم عذاب. ولقد زينا السماء الدنيا ولقد زينا السماء الدنيا ولقد زينا السماء الدنيا. நெக்ஸ்ட் லெசன் 29 நம்ம பார்க்க போகிறோம். இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்களேன், ஜல்ல அப்படி வந்திருக்கா. ஜ வந்து ஃபதஹத்தைன் வந்து லா வந்து ஷத்தஹ் வச்சு ஃபதஹ வந்திருக்கு. அப்போ வந்து ஷத்தஹுக்கு முன்னாடி ஃபதஹத்தைன் அதை மாதிரி வந்தாக்கா அந்த லாஸ்டில் வந்து உள்ள இன்னை வந்து நம்ம எடுத்துட்டு இல்லை கொண்டு போய் சேர்த்துடணும். இப்போ இது ஜன்னுன்னு சொல்லக்குள்ள லாஸ்டில் வந்து ஒரு மெய்யெழுத்து வருது, ஒரு சுக்குன் செய்யப்பட்ட இன் வருது. இப்போ இல்லைன்னு சொல்லக்குள்ள இங்கே ஒரு மெய்யெழுத்து வருது, இந்த லாக்கு முன்னாடி ஒரு மெய்யெழுத்து வருது, ஜன் ஃபதஹத்தைனுக்கு அப்புறம் ஒரு மெய்யெழுத்து வருது. ரெண்டு ஒரு மெய்யெழுத்தும் சேராது இல்லையா? அதனால் ஃபதஹத்தைனில் உள்ள நூன் சுக்குன் செய்யப்பட்ட நூனை எடுத்துட்டு இந்த ஜாவை கொண்டு போயிட்டு இந்த இல்லோடு சேர்த்து ஜல்ல அப்படின்னு படிக்கணும். புரியுது தானே உங்களுக்கு? இன்ஷால்லா நம்ம படிக்க படிக்க புரிஞ்சிடும். ஓகே, இங்கே பாருங்கள், ஜல்ல ஜல்ல தொல்லி தொல்லி ஃபுர்ர ஃபுர்ர உருர உருர நிர்ர நிர்ர அல்லி அல்லி. ஓகே, இன்ஷால்லா நம்ம நெக்ஸ்ட் லெசனில் சந்திக்கலாம். நான் சொல்லித்தரது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ஷேரும் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் லெசனில் சந்திக்கலாம்.